இந்த கிரேவி தயிரில் செஞ்சது சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்தோட கூட தொட்டு சாப்பிட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். தயிரில் நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த தயிர் கிரேவி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிரை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு கட்டி பூண்டை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா வெந்து வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வெந்து வரத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் அடைச்சி வச்ச தயிரை சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கைவிடாமல் கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான தயிர் கிரேவி ரெடி ஆகிடும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.